பணி ஓய்வு என்பது இந்த மாதத்தில் முடிந்தாலும் வேறு பதவிகள் மூலம் சேவை என்பது இவர் வாழ்க்கையில் உதயமாகிக் கொண்டே இருக்கும். மனதில் சேவை எண்ணம் கொண்ட திரு உதயகுமார் ஏஎஸ் அவர்களை ஏற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம். உங்கள் பலத்த கரகோஷத்துக்கு இடையே.
மதிப்பிற்குரிய போக்குவரத்து மேலாளர், senior D T M, senior A O, A T M அவர்களுக்கு மனமார்ந்த என்னுடைய மாலை வணக்கம். என்னுடன் பணிபுரிந்த குமரன், கருணாநிதி அவர்களுக்கு நன்றி. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்ல விரும்புகிறேன். நான் ஒரு நான்கு ஆண்டு முன்னாக ஏரியா டூவில் பேலன்ஸ்காக ஒர்க் பண்ணேன் ஒரு ஓராண்டு. அந்த பேலன்ஸ் ஒர்க்கு எனக்கு ரொம்ப விருப்பமான வேலை. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக செய்வேன் அந்த வேலையை. அஞ்சு மணிக்கு டென் டு ஃபைவ் ஒர்க்கு முடிஞ்சிடும். இருந்தாலும் நான் ஏழு எட்டு மணி வரை நான் செய்வேன். அவர் எஸ்எம்எஸ் சொல்லுவார், மணி ஆயிடுச்சு கிளம்பா வீட்டுக்குன்னுவார். எனக்கு அது ரொம்ப பேலன்ஸ் கார் ஒர்க்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி என்னுடைய தகப்பனாரும் இங்கே துறைமுகத்தான் வேலை செய்தார். அவருக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அப்புறம் என்னுடன் பணிபுரியும் அனைவருக்கும் பென்ஷன் அவர்களுக்கும் நன்றி. இதை சிறப்பாக நம்ம சந்துரு கிருபா அவர்களுக்கும் நம்ம கருணாநிதி அவர்களுக்கும் மிக்க நன்றி. அனை அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
என் பேரை விட்டாருன்றீங்களா? அவர் மனசுல வச்சிருக்காரு சார். ஆ பரவாயில்ல பரவாயில்ல. ஆ பத்தியா சொல்லிட்டாரு பாருங்க. பணி நேரம் முடிந்தாலும் பணி மீது கொண்ட அன்பால் நேரம் பார்க்காம வேலை செய்வேன் என்று சுருக்கமாக ஏற்புரை வழங்கிய உதயகுமார் சார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகள்.